Welcome to Madurai Kitchen. இப்போ நம்ம பார்க்கப்படுறது தேங்காய் பால் முருக்கு. அதற்கு தேவையான பொருட்கள்: மாவு, தேங்காய் பால், எண்ணெய், பெருங்காயம், உப்பு, எள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு murukku மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முறுக்குக்கு எப்படி மாவு அரைக்கலான்னு பார்த்துடலாம். 1 kg ரைஸுக்கு 200 கிராம் உளுந்து சேர்த்துக்கணும். ஒரு 2 டீஸ்பூன் பொரிகடலை சேர்த்து ரைஸ் மில்லில் நைஸாக அரைச்சிடணும். உளுந்து போட்டு வறுத்துடலாம். நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். எனக்கு டைம் இல்லை. நல்லா ப்ரௌனிஷாக வறுத்தாச்சு, எடுத்துடலாம். பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பொரிகளையும் வறுத்துடலாம். லைட்டாக சூடானா போதும். உளுந்து பொரியெல்லாம் சூடு ஆறவும் ரைஸ் மில்லில் போய் அரைச்சிடலாம். murukku மாவு ரெடி ஆகிடும். மாவு 3 மந்த்ஸ்னாலும் கெட்டு போகாது. நமக்கு தேவைப்படுற போது களி பண்ணிக்கலாம். இது இந்த வாசனை நல்லாயிருக்கும். தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம். தேங்காய் பால் வந்து திக்காக எடுத்துக்கணும், ஏன்னா ரொம்ப லிக்விட் ஆகிடும். அதனால் தேங்காய் பால் வந்து திக்காக எடுத்துக்கிட்டால் தான் நல்லது. தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பாலை நல்லா வடிகட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ காய்ச்சி முறுக்குக்கு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பாலை லேசாக ஒரு கொதி விட்டு சூடு பண்ணி எடுத்துக்கணும். முதல்ல தேங்காய் பாலை சூடு பண்ணிடலாம். தேங்காய் பால் ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. லைட்டாக ஒரே ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். லேசான சூட்டில் தான் பண்ணணும். இந்த மாதிரி லேசாக வந்தாலே போதும், இறக்கிடலாம். மாவு எடுத்து போட்டுக்கலாம். இதில் 3/4 கப் அளவு தான் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு எள் போட்டுக்கலாம். ரொம்ப எள் போட்டாலும் அதிகமாக தெரியும், தேவைக்கு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இதில் ஒரு கரண்டி அளவுக்கு சூடான எண்ணெய் ஊற்றுறேன்.
இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடாக இருக்கும், அதனால் பார்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். தேங்காய் பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுங்க. மாவு நல்லா சப்பாத்தி மாவு போல் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இது முறுக்கச்சு. இது 3 இல்லாட்டி 5 இந்த மாதிரி ஷேப்பில் கிடைக்கும். இந்த மாதிரி ஹோல் மாதிரி ரெடி பண்ணி உள்ள மாவு வச்சு முறுக்கு பண்ண போகிறோம். கரண்டியில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க ஃபஸ்ட்டு இதுக்கு மட்டும். அதில் வந்து இந்த மாதிரி சுற்றி விடுங்க முறுக்கு உலக்க வச்சு. கையால் இந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா அழகாக வந்துடும். மாவு ரொம்ப நேரம் உணர விடக்கூடாது. இந்த மாதிரி அழகாக செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு சின்ன பீஸ் எடுத்து போடுங்க. நல்லா மேலே எலும்பி வந்துருச்சுன்னா எண்ணெய் நல்லா சரியான சூட்டில் இருக்குதுன்னு அர்த்தம். கரண்டி பின்புறம் வச்சு இந்த மாதிரி ரவுண்டாக சுற்றுங்க. சுற்றி கைட்டை எடுத்து விட்டிங்கன்னா வந்துடும். இதை அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். லேசாக பரட்டி போட்டிங்கன்னா வந்துடும். இதை அப்படியே இப்படி போட்டால் போதும். முறுக்கு நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த பபிள்ஸ் நின்றுச்சுன்னா முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். பரட்டி விட்டுக்கலாம். பபிள்ஸ் நின்றுச்சு, எடுத்துடலாம். ஒரு ரெண்டு இதில் மட்டும் வருது. முறுக்கு நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். Thengai Paal Murukku ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.